சுயபிரசவம். தெரிந்து கொள், உன்னை பிரசவிப்பது உன் பெற்றோர்கள் அல்ல, உன்னை நீயே பிரசவித்துக் கொள்ள வேண்டும். வாழ்க்கை என்பதே உண்மையில் மனிதன் தன்னைத்தானே பிரசவித்துக் கொள்ளும் முயற்சிதான். வாழ்க்கை என்பதே மனிதன் தன்னைத்தானே பிரசவித்துக் கொள்ளும் முயற்சிதான். ஆனால் இதில் பெரும்பாலும் கருச்சிதைவே நடைபெறுகிறது. சிலர் செத்தே பிறக்கிறார்கள், சிலர் பிறக்காமலே செத்து விடுகிறார்கள். இந்த உலகத்திற்கு நீ வெறும் வெள்ளைத்தாளாகவே வருகிறாய். சிலர் மட்டுமே அழியாத கவிதைகளாக மாறுகிறார்கள். அதில் நீதான் உன்னை எழுதி கொள்ள வேண்டும். உன் உடல் அல்ல உன் உருவம். எச்சரிக்கை, உன்னை நீயே எழுதிக்கொள், இல்லை பிறரால் எழுதப்படுவாய். மேகத்திலிருந்து மழையைப் போல, மலரிலிருந்து மணத்தைப் போல உன் பெயர் உன்னிலிருந்து உதிக்கட்டும். மேகத்திலிருந்து மழையைப் போல, மலரிலிருந்து மணத்தைப் போல உன் பெயர் உன்னில் உதிக்கட்டும். மீண்டும் சொல்கிறேன், உன்னை நீயே தான் பிரசவித்துக் கொள்ள வேண்டும்.